அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். இப்பொழுது ஒரு பாட்டை கேட்போம். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போலாகுமா? இந்த மாதிரியான இந்த பாட்டை கேட்கும்போது உடனே சொந்த நாட்டை பற்றிய, சொந்த ஊரை பற்றிய நினைவுகள் எல்லாம் எல்லாருக்கும் வந்து சேரும். சொந்த நாட்டை பற்றிய புராணம் பாடாத மக்களை காண்பதே அரிது. இப்பொழுது கூட புலம்பெயர் தொழிலாளர் படும் துயர்களை பார்க்கிறோம். புலம் பெயர்ந்தாலும் சொந்த நாடு தாய்மண் என்ற பீடு ஒவ்வொருவருக்கும் இருக்கும். ஆனால் ஒரு நாடு சிறந்த நாடு என்பதை எதை வைத்து வரையறுக்கலாம் என்று சிந்தித்து பார்த்தேன். வள்ளுவர் சிறந்த நாடு எது என்று 10 குறள் எழுதியிருக்கிறார். அதில் ஒன்று, உருபசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. பெரிய பசியும் தீராப்பிணியும் பகைமையும் இல்லாமல் இருப்பது நல்ல நாடு என்று கூறுகிறார். அதாவது மக்கள் பசியற்று இருப்பதே அதன் வளமை பற்றி எடுத்து காட்டுவதாக வள்ளுவர் வழி அறிகிறோம். இன்று புலம் பெயர்பவர்களின் முக்கிய தேவையே, அதாவது நாடு விட்டு நாடு செல்பவர்களின், ஊரை விட்டு ஊர் மாற்றுபவர்களின் முக்கிய தேவையே பசியும் வாழ்வாதாரமும் தீர்வு கிடைக்கும் இடம் மட்டுமே. அதையே நல்ல நாடு என்கிறார்கள். சரி, அடுத்து கம்பர் என்ன சொல்ல வருகிறார் என்று பார்ப்போம். அவர் நல்ல நாடாக மகுடம் சூட்டிய அயோத்தியின் சிறப்பை பற்றி இவ்வாறு கூறுகிறார். வரம்பெலாம் முத்தம் தத்தும் மடையலாம் பணிலம் மாநீர் குரம்பெலாம் செம்பொன் மேதி குழியலாம் கழுநீர் கொள்ளை பரம்பெலாம் பவளம் சாலி பரப்பெலாம் அன்னம் பாங்கர் கரம்பெலாம் செந்தேன் சாந்தா காயலாம் களிவண்டு ஈட்டம். அதாவது வயல் வரப்புகளிலெல்லாம் முத்துக்கள் மண்டி இருக்கிறதாம். நீர் ஓடும் மடைகளில் எல்லாம் சங்குகள் நிரம்பிய வெள்ளம் நிரம்பி இருக்கிறதாம். வெள்ளம் ஓடும் கால்வாய்களின் கரையெல்லாம் செம்பொன்னால் ஆனவையாம். எருமைகள் படுத்ததனால் ஏற்பட்ட குழிகளில் தேங்கிய நீரில் செங்கல் நீர் மலர்கள் பெருங்கூட்டமாக பூத்துள்ளன. சமப்படுத்திய வயல்களிலோ பவள மணிகள் பரவி இருக்கிறதாம். சாலி என்னும் உயர்வகை நெல் நிரம்பிய வயல்களில் அன்னப்பறவைகள் உலாவுகின்றன. அருகில் உள்ள கரும்பு வயல்களில் கருப்பங்கழிகளுக்கு இடையில் இருக்கும் கூடுகளிலிருந்து செந்தேன் பொழிகின்றது. அழகிய பூந்தோட்டங்களில் தேன் குடித்த வண்டுகளின் பெருங்கூட்டம் உலவுகிறது. இப்படி அந்த நாட்டின் சிறப்பை வர்ணிக்கிறார் கம்பர். இப்படி செல்வமும் இயற்கை வளமும் அந்நாட்டின் சிறப்பை பறைசாற்றுகிறது என்று கம்பர் மொழிவதால் அது நல்ல நாடு என நாம் கருதுகிறோம். ஆனால் இவர்கள் எல்லோரையும் விஞ்சும்படி இளங்கோ அடிகள் நல்ல நாடு என்பதற்கு ஒரு புதுமையான கோணத்தில் வரையறை, டெஃபனிஷன் தருகிறார். அவர் புகார் நகரை பற்றி வர்ணிக்கிறார். அவர் வர்ணிப்பது ஒருபுறம் இருக்கட்டும், இப்போது இதை வாசிக்கும் நம் நண்பர்களில் பலர் சொந்த வீட்டை விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளி மாநிலத்தில் வேறு இடத்தில் வசிக்கலாம் எனலாம். ஏன் நாம் சொந்த இடத்தை விட்டு, நாட்டை விட்டு வந்தோம்? நல்ல வேலைவாய்ப்பு, உயர்ந்த சம்பளம், வாழ்க்கை தரம், அமைதியான சூழ்நிலை, குழந்தைகளின் மேல் படிப்பு, இனிய தட்பவெப்பம் என்று ஏகப்பட்ட காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இவையெல்லாம் இல்லாததானே பிறந்து வளர்ந்த மண்ணை விட்டு வெளியேறினோம். இவை அனைத்தும் சொந்த ஊரிலேயே கிடைத்திருந்தால், இருந்திருந்தால் நாம் அங்கேயே இருந்திருப்போம் அல்லவா? அப்படியானால் அந்த சிறப்புகள் இல்லாத ஊர் நல்ல ஊர் இல்லைதானே? பிறகு ஏன் என் ஊரைப் போல வருமா என்று வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் போய் இருந்து கொண்டு ஜம்மமாக பேசுகிறார்கள். இது சரியில்லைதானே? நல்ல ஊர் என்றால் அதை ஏன் விட்டுவிட்டு அந்த அளவுக்கு நல்லா இல்லாத ஊருக்கு போக வேண்டும்? அதனால்தான் இளங்கோவடிகள் நல்ல ஊர் பற்றி சொல்கிறார். 17 அறியா பழங்குடி வாழும் மக்கள் என்று அந்த ஊரில் உள்ள மக்கள் பற்றி அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியே போனதே கிடையாதாம் என்பதை பற்றி கூறுகிறார். இன்று மட்டுமல்ல, காலம் காலமாக அங்கேயே இருக்கிறார்களாம். ஏனென்றால் அந்த ஊரில் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது, எதற்கு இன்னொரு ஊருக்கு போக வேண்டும் என்கிறார். இப்போது சொல்லுங்கள், இதைவிட ஒரு ஊரை சிறப்பாக வர்ணிக்க முடியுமா? பாடலை பார்ப்போமா இப்பொழுது? ஆங்கு பொதியிலாயினும் இமயமாயினும் 17 அறியா பழங்குடி கெழிய பொது அரு சிறப்பின் புகாரே ஆயினும் நடுக்கு இன்றி நிலைய என்பது அல்லதை ஒடுக்கம் கூறார் உயர்ந்தோர் உண்மையின் முடித்த கேள்வி முழுது உணர்ந்தோரே. அதனால் நாகநீள் நகருடு நாகநாடு அதனோடு போகம் நீள்புகழ் மண்ணும் புகார் நகர் அது தன்னில் என்று சொல்கிறார். ஆங்கு சொல்வாரியாக பொருளை பார்ப்போம். ஆங்கு அங்கே, பொதியில் ஆயினும் பொதிய மலையாயினும், இமயமாயினும் இமயமலையாயினும், பதி இருக்கின்ற இடம், பதி என்றால் இடம், உயர்ந்த இடம், திருப்பதி என்று சொல்லலாம். எழு எழுந்து வெளியே எங்கும் போவது, அறியாத பழங்குடி பழைய குடிமக்கள் கெழிய நட்புடன் பொது அரு பொதுமை அல்லாத சிறப்பின் அந்த நாட்டுக்கென்றே உள்ள சிறப்புகள் உண்டு, பொதுவாக உள்ள சிறப்புகள் இல்லை. புகாரே ஆயினும் புகார் நகரே ஆயினும் நடுக்கு இன்றி நடுக்கமின்றி நிலையிய நிலைத்து நிற்கும் என்பது அல்லாதை என்பது தவிர வேறு எதையும் ஒடுக்கம் கூறார். அவற்றிற்கு முடிவு என்று உயர்ந்தோர் உயர்ந்தவர்கள் உண்மையின் முடித்த கேள்வி அனைத்து கேள்விகளுக்கும் இடையே முழுது உணர்ந்தோரே, முழுவதும் உணர்ந்தவர்கள். அதனால் நாகநீள் நகருடு நாகர் உலகுடனும் நாகநாடு அதனோடு சொர்க்கம் என்ற அதனுடன் போகம் நீள்புகழ் மன்னும் நீண்ட புகழ் நிலைத்து நிற்கும் புகார் நகர் அது தன்னில் புகார் நகரத்தில் என்று முடிக்கிறார். மேலே காணும் வரிகளில் ஒரு சிறப்பான கருத்தை காண முடிகிறது. ஓர் ஊரின் வளம் அதன் நீர் நிலம் என்று மட்டும் கருதாமல் மனித வளத்தில் அது இருப்பதை உணர்த்துகிறது. இவ்வரிகள் மனித வளம் என்பது மக்கள் தொகை என்பதில்லை. மனித வளம் என்பது மக்களின் கல்வி அறிவையும் திறன் சார்ந்த அறிவையும் குறிப்பிடுகிறது. கல்வியில் சிறப்படைந்து சான்றோர்களை கொண்ட ஓர் ஊர் அழிவை என்றும் அடையாது. வெறும் ஏட்டுக்கல்வி அல்லது சுயமாக சிந்திக்க வல்ல ஒரு இடமாக புகார் நகர் திகழ்ந்திருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. இயற்கை அழித்தாலும் காலத்தால் அழியாது என்று ஒரு அழகான அழகினை காட்டுகிறார். இப்போது சொல்லுங்கள், எந்த நாடு நல்ல நாடு? ஆனால் என் சொந்த கருத்து என்னவெனில், நம் தாய் நாடாகட்டும் சொந்த வீடாகட்டும் வளமோ வசதிகளோ இல்லாவிடினும் மண்ணின் மனம் உறவும் பாரம்பரியமும் பிறந்து வளர்ந்த நாட்டை விட்டு விட்டு கொடுக்க விடாது. சரிதானே? இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு சுவையான பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.